வணக்கம், Santhi entertainment சேனல். இப்போ வந்து காலை டிஃபன் வந்து கத்திரிக்காய் கொஸ்து, சிதம்பரம் கொஸ்து வைக்க போகிறோங்க. அதுக்கு பொடி வறுக்க போகிறோம். அது வந்து இட்லி சாம்பாருக்கும் வைக்கலாம். இட்லி சாம்பாருக்கும் வச்சுக்கலாம். கொஸ்து கத்திரிக்காய் கொஸ்து, சிதம்பரம் கொஸ்து, அதானியில் வெஜிடபிள் கொஸ்து எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். அந்த கொஸ்து பொடி இடிக்க போகிறோங்க. பாருங்கள், ஒரு பத்து கிராம் இருபத்தஞ்சி மிளகா போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் மல்லி. இதை முதல்ல நல்லா வறுத்துக்கலாம் வறுத்துக்கலாங்க. பொடியை பொடி முருவெல்லாம் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஸ்துக்கு தேவையானதை சொல்கிறேங்க. இந்த பொடி இடித்து நீங்கள் கையில் ஸ்பேர் வச்சுக்கிட்டிங்கன்னா புளி உப்புமா நிறைய வெரைட்டிஸ்க்கு இது யூஸ் ஆகும். இட்லி சாம்பாருக்கு குழம்பு மிளகாத்தூள் கம்மியாக போட்டுட்டு இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே போல் சுண்டலுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம் தாளிச்சிட்டு சுண்டல் எடுத்து கொட்டி தேங்காய் திருவி போட்டு இந்த பொடியை ரெண்டு ஸ்பூன் போட்டு கரட்டிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான கொஸ்து பொடி இடித்து வச்சுக்கோங்க. காரம் எனக்கு கொஞ்சம் வேணுங்கிறதுனால மிளகா நிறைய போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையில்லைன்னா மிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. வறுபட்டு போச்சு. மல்லி வறுபட்டதும் மிளகா சூடு ஏறினா போதும், பவுட்ரு ஆகிடும். ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கத்திரிக்காய் கொஸ்து பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சுட்டேன். எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு நிறைய தேவைப்படும். வெங்காயத்தை வதக்கிட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெயை தண்ணியோடு ஊற்றிட்டேன். அடுத்தது கத்திரிக்காயும் போட்டு ஒரு வதக்க, இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் கத்திரிக்காயை போட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு நம்ம ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கணுங்க. வேக வச்சுட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக போடணும். வே வெந்ததுக்கு அப்புறமா இந்த பருப்பு கடையிற மத்து இருக்குது இல்லைங்களா, அதால் நல்லா போட்டு ஒன்று மசிச்சு விட்டுறணும்.
இப்போ கத்திரிக்காயை போட்டுடலாங்க. எல்லாம் தண்ணியில் அலம்புனதுனால சலசலங்குது. கத்திரிக்காயை போட்டு ஒரு பெரட்டை பரட்டிட்டு தண்ணியை ஊற்றிட்டு வேக போடணும். அப்புறம் பெருங்காய தூள், இந்த மிளகா மல்லி பொடி, கொஞ்சம் பெப்பர் பொடி, ஒரு அரை ஸ்பூன் கடல மாவு. ஏன்னா தண்ணியாக நீத்து போயிடும். அதுக்காக சிதம்பரம் கொஸ்து இதுக்கு பேர். லிக்விடாக த சில பேர் நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் போதுங்க. விதக்க கூட வேண்டியில தண்ணி ஊற்றிட்டு வேக போட்டால் போதும். ஒரு பெரட்டை எண்ணெயில் நல்லா அதுக்கு பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தால் தான் நல்லா கடைசல் நல்லா வரும். பிஞ்சு கத்திரிக்காயாக தான் இருக்குது. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிடலாம். மஞ்சத்தூள் போட்டு மூடிடணுங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு. இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சுங்க. திரும்ப வந்து நல்லா தட்டை போட்டு மூடிடலாம். தட்டை போட்டு மூடிடலாம். மூடி நல்லா வேகட்டும். வெந்ததும் காமிக்கிறேன். இட்லி ஊற்றியாச்சுங்க. கொஸ்து வெந்துட்டுருக்கு. இந்த கடைய போகிறோம் கொஸ்தை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வெந்து போச்சு. இதை நல்லா இந்த மத்தால் கடையணுங்க. அது உள்ளே கிடந்தது என்ன கழுவிட்டோம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாம் பொடியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் எண்ணெயில் காய்ச்சி தாளித்து ஊற்றணும். கடைஞ்சாச்சுங்க. கடைஞ்ச வரைக்கும் போதும். இப்போ வந்து மற்ற வழிச்சிட்டு பொடி புளி எல்லாத்தையும் கரைச்சி ஊற்றிடலாம். இதுக்கு தகுந்த உப்பு போட்டாச்சுங்க. கொஞ்சம் கடல மாவு போட்டால் தான் சேர்ந்தாப்புல இருக்கும். ஒரு ஸ்பூன் கடல மாவு. அடுத்தது கொஸ்து பொடி. காரம் வந்து இதில் உள்ள காரமும் மிளகுத்தூள். அடுத்தது மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
அடுத்தது புளி புளி கரைச்சி வச்சுருக்கேன். போதுங்க, புளிக்கு லைட்டாக போதும். ஏன்னா நம்ம இட்லிக்கு தொட்டுக்கிற கொஸ்து தானே, புளி கம்மியாக ஊற்றினா போகிறோம். ஒரு ரசத்துக்கு ரெண்டு பேருக்கு ரசத்துக்கு எவ்வளோ ஊற வைப்பீங்களோ அந்த அளவுக்கு தாங்க வைக்கணும். அப்படியே நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்ச அப்புறம் இறக்கி வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, இந்த பாருங்க, க உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கடுவை போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொட்டிக்கலாம். இதுக்கு வந்து எல்லாமே போடணும். பாருங்க, இது வந்து கடல மாவு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு தாளித்து கொட்டுறது வந்து நல்லா எண்ணெய் கொஞ்சம், ஏற்கனவே எண்ணெய் வந்து நம்ம போட்டிருக்கோம் வதக்கிறதுக்கு. அதனியில் இது மேலே வந்து தாளித்து கொட்டுறது தான் ஹைலைட்டு. அப்படியே கொஸ்து மேலே எண்ணெய் சொத சொதன்னு நிற்கும். உங்களுக்கு கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா கத்திரிக்காய் அதிகமாக போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அரை கிலோ கத்திரிக்காய், நான் அரை கிலோ கத்திரிக்காயில் ஒரு நாலு எடுத்து வச்சுட்டேன் சாம்பாரில் போட, பாக்கி போட்டு கொஸ்து பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் காரப்பொடி பத்தலை அப்படின்னா காரப்பொடி வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை பெப்பர் பிடிக்குமா, பெப்பர் அதிகமாக, எனக்கு பெப்பர் கொஞ்சம் பிடிக்காது, அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் நிறையா மிளகு போடலாம். அதாவது ஹோட்டலில் பண்ணுறவங்கன்னா என்ன பண்ணுவாங்க, முழு மிளகே போடுவாங்க. அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டு தூக்கி தான் போடுற மாதிரி இருக்கும். வாயில் கடித்தா ஒரே உரப்பாக இருக்குங்க. இப்போ வந்து தாளிப்புக்கு வானலில் அது நல்லா கொதிச்சு போச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இறக்கிட்டு நம்ம கடுகு தாளிக்கலாம். எண்ணெய் ரெடியாக ஊற்றி வச்சுருக்கேன். வச்சுட்டேன் எண்ணெயை. கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலையை வந்து இது மேலே வச்சு, ஏன்னா அதில் போட்டோம்னா மேலே வாரி அடிக்குது, பயமாக இருக்குது. இதனால் இதை வச்சு வானலாக இருந்தால் போட்டுடலாம். இது சின்ன கரண்டியில் வச்சுருக்கேங்கிறதுனால இது மேலே வந்து எண்ணெயை காய்ச்சி ஊற்றிடுவேன். அப்படியே அது பொரிஞ்சிடும். கடுகு பொரியட்டும்.
இட்லி வந்துடுச்சுங்க. ஆஃப் பண்ணிட்டேன். கடுவும் பாருங்கள் வெடிக்குது. கடுகு வெடித்ததும் இந்த பருப்பை எடுத்து கொட்டிக்கலாம். வெடிக்குது பாருங்கள். கொஞ்சம் ஹையில் வச்சோம்னா அப்படியே பற்றிக்கும். அதனால் மீடியமாக வச்சு தான், சிம்மில் வச்சு தான் கடுவை வெடிக்க விடணும். உங்களுக்கு வறுபடுறது தெரியலன்னா அப்படி கரண்டி எடுத்து பார்த்துக்கலாம். பாருங்க, உளுத்தம்பருப்பு கடுவு பொரிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்க, இப்போ இந்த கருவேப்பிலை மேலே போதுங்க. அவ்வளோதாங்க, சிதம்பரம் கொஸ்து ரெடி. இப்போ நீங்கள் இறக்கி வச்சு தாளிச்சிங்கன்னா தான், நீங்கள் முன்னாடியே தாளிச்சிட்டு அடுப்பில் வச்சிங்கன்னா இந்த மாரி எண்ணெய் மேலே பளபளன்னு தெரியாது. இந்த மாதிரி வச்சுக்கலாம். இன்னும் கெட்டியாக தான் பண்ணணும். நான் கொஞ்சம் தளர்த்தியாக பண்ணிட்டேன். கெட்டியமாக, அதாவது புளியை நிறைய ஊற வச்சு ஒரு சொட்டு ஊற்றிட்டு அப்படியே புளியை வச்சுக்கலாம். அருமையான சிதம்பரம் கொஸ்து மல்லிகைப்பூ இட்லி. பத்து இட்லி தின்னாலும் உள்ளே போயிட்டே இருக்குங்க. இதை போல் நீங்களும் கொஸ்து வச்சு சாப்பிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.